வழக்கம் போல இன்னைக்கும் தவறாக அர்த்தம் கொள்ளப்பட்ட தமிழ் பழமொழிகள். அதுல நம்ம முதல்ல பார்க்க போற பழமொழி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பழமொழி. பொதுவா இந்த பழமொழிக்கு யாரையாவது ஒருத்தர்கிட்ட காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு அடிச்சு பணிய வச்சாதான் சாதிக்க முடியும் அப்படிங்கறது மாதிரி நம்ம அர்த்தம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த பழமொழி உண்மையிலேயே ஒரு சூப்பரான அர்த்தத்தை கொண்டிருக்கு. அதாவது நம்ம புராண காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து புலவர்கள் பாடல்கள் பாடுவாங்க. அவங்க பாடுற எல்லா பாடல்களுமே வந்து நாலடி இரண்டு அடி அந்த மாதிரி இரண்டு அடிகளுக்குள்ள நாலு அடிகளுக்குள்ள நிறைய கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. சோ அதை தான் வந்துட்டு நாலடி நூல் சொல்ற மாதிரி யாருமே நமக்கு வந்து ஒரு சரியான அர்த்தத்தை சொல்ல மாட்டாங்க, சரியான அட்வைஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக ஔவையாருடைய நாலடி நூல் உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழமொழி சொல்லப்பட்டுச்சு. ஆனா இதை நம்ம நமக்கு சாதகமா பயன்படுத்திட்டு இருக்கோம். சோ இந்த பழமொழி மூலமா நல்ல புத்தகங்களை படிங்க அப்படிங்கறத சொல்ல வராங்க. ஃபர்ஸ்ட் டைமா சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. virundhum marundhum மூணு நாளைக்கு அப்படின்னு சொல்லப்படுற இந்த பழமொழி, இந்த பழமொழியை அடிக்கடி நானே கூட யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த பழமொழிக்கு உண்மையிலேயே சூப்பரான அர்த்தம் இருக்கு. நம்ம என்ன புரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா எந்த வீட்டுக்கு போனாலும் மூணு நாளைக்கு மேல இருக்கக்கூடாது, அப்படி இருந்தா நமக்கு மதிப்பு மரியாதை இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சரியான விளக்கம் என்ன அப்படின்னா நம்ம உடல் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை இந்த மூன்று நாட்கள்ல இயல்பாவே குளிர்ச்சியா இருக்குமா. அதனால குளிர்ச்சியான இந்த நாட்கள்ல எந்த ஒரு அசைவ உணவு சாப்பிட்டாலும் இல்ல எந்த உணவுகளை சாப்பிட்டாலும் அது வந்து ஜீரணமாயிடும். அதே போல செவ்வாய், வெள்ளி, வியாழன் இந்த மூன்று நாட்கள்ல இயற்கையிலேயே நம்ம உடம்பு வந்து ஹீட்டா இருக்குமா. சோ அந்த மூணு நாட்கள்ல வந்து மருந்து சாப்பிடணும். சோ அதனாலதான் வந்துட்டு எந்த உணவு சாப்பிட்டாலும் விருந்தும் மருந்தும் மூணு நாளைக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக மூணு நாள் நல்ல உணவு சாப்பிடுங்க, அடுத்த மூணு நாள் அந்த உணவுக்காக ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா மருந்து சாப்பிடுங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது இந்த பழமொழி. சோ சூப்பரான ஒரு பழமொழிகளுக்கு நம்ம சரியா அர்த்தம் புரிஞ்சுக்காம விட்டுட்டோம். ஃபர்ஸ்ட் டைமா சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.